எப்பயுமே ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மனிதர்னு சொன்னேன். ரொம்ப பணிவானவர். அவர் எங்கேயாவது வம்பில் மாட்டிக்குவோம், ஏதாவது பேசி வ வம்பில் இழுத்து விட்ருவாங்கன்னு சிலது அவரால் பேச முடியல.
ம்.
நான் அவரை நான் அமைதியாக சொல்லணுன்னா அவர் நினைத்தால் நடக்கும். ஒரு சிங்கிள் லைனில் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். அவர் நினைத்தால் நடக்கலாம், நடக்கும். அவர் என்ன, அவருடைய மனதில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் அதை முடித்து வைப்பார். முடிக்கணும்னு நினைச்சார்னா டெஃபினட்டாக முடித்து வைக்கலாம். பட்டு அந்த நேரத்தில் நானும் பெருசாக அரசியல் பேச விரும்பலை, அவரும் அதை செய்யலை. மற்றதெல்லாம் விசாரித்து பேசிட்டு அவர் அம்மாவோடு எப்படி இருந்தார், கட்சியெல்லாம் எப்படி இருந்தது போனதுங்கிறதெல்லாம் அவருக்கு நான் நினைவுகூர்ந்து சொன்னேன். அதையெல்லாம் கேட்டார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டார். ஏதோ ஒரு நல்லது நடக்கட்டுமே, அவரால் தான் நடக்கட்டுமே. இந்த கட்சி இணைஞ்சா அதுக்கு சூப்பர் ஸ்டார் ஒரு காரணமாக இருந்தால் வரவேற்க வேண்டியதானே.
கண்டிப்பா.
அவர் கெட்டது பண்ணலையே.
ஏன்னா அவரே பேசலைன்னா கூட அவர் எங்கேயாவது வந்தாக்கா நிச்சயமா அதுல ஒரு அரசியல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே ஊடகங்களும் பார்க்கும், மக்களும் பார்ப்பாங்க.
இல்லை, எஸ்.